T N P S C Group four காலி பணியிடம் குட் நியூஸ் வெளியாகுமா? தேர்வர்களின் எதிர்பார்ப்புகள். நடப்பாண்டுக்கான TNPSC குரூப் ஃபோர் தேர்வு நடந்து முடிந்து தேர்வர்கள் ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறார்கள். அக்டோபர் மாதம் இந்த ரிசல்ட் வெளியாகும் என ஏற்கனவே TNPSC அறிவித்துவிட்டது. அதற்கான பணிகள் இப்பொழுது வேகமாக நடந்து வருகிறது. செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி TNPSC நடத்தும் குரூப் டூ மற்றும் டூ ஏ தேர்வுகள் நடந்து முடிந்ததும் குரூப் ஃபோர் ரிசல்ட் மீதான எதிர்பார்ப்பு இன்னும் எகிரத் தொடங்கும். அண்மை காலமாக TNPSC படுவேகமாக செயல்பட்டு தேர்வு முடிவுகளை காலம் தாழ்த்தாமல் அதிகபட்சம் மூன்று மாதங்களுக்கு வெளியிட்டு வருவதால் குரூப் ஃபோர் தேர்வுக்கான முடிவுகளை கட்டாயம் அக்டோபர் மாதத்திற்குள் வெளியிட்டுவிடும். இதையே தேர்வர்களும் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இதைவிட இரண்டு முக்கியமான எதிர்பார்ப்புகள் இப்பொழுது தேர்வர்கள் மத்தியில் இருக்கிறது. முதலாவது என்னவென்றால் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும். இப்போது வரை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் மட்டுமே இந்த ஆண்டு குரூப் ஃபோர் தேர்வு மூலம் நிரப்பப்படும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த காலி பணியிடங்கள் கலந்தாய்வுக்கு முன் இன்னும் கூடுதலாக அதிகரிக்கப்படும் என்று TNPSC தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் எவ்வளவு என்பதுதான் TNPSC குரூப் ஃபோர் தேர்வர்கள் மத்தியில் இருக்கும் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. வெறும் சொற்ப எண்ணிக்கையில் இந்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு இருந்துவிடக்கூடாது என தேர்வர்கள் நினைக்கிறார்கள். பதினோரு லட்சத்துக்கும் அதிகமானோர் நடந்த முடிந்த TNPSC குரூப் ஃபோர் தேர்வு எழுதியிருக்கின்றனர். அதனால் குறைந்தபட்சம் பத்தாயிரம் காலி பணியிடங்களாவது இந்த தேர்வின் மூலம் நிரப்பப்பட வேண்டும் என தேர்வர்கள் எதிர்பார்க்கிறார்கள். காலி பணியிடங்கள் அதிகரிப்பு என்ற பெயரில் ஐந்தாயிரம் அல்லது ஆறாயிரம் என்ற எண்ணிக்கையில் இந்த அதிகரிப்பு இருந்துவிடக்கூடாது என்று நினைக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு நிதித்துறை மனது வைத்தால் மட்டுமே காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகம் இருக்கும் என்பதை தேர்வர்களும் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றனர். அதனால் தேர்வர்களை திருப்திப்படுத்தும் வகையில் இந்த காலி பணியிடங்களை அதிகரிப்பு இருக்க வேண்டும் என டிஎன்பிஎஸ்சியிடமிருந்து எதிர்பார்க்கின்றனர். அடுத்து மிக முக்கியமான இன்னொரு கோரிக்கை என்னவென்றால், நடந்து முடிந்த TNPSC குரூப் ஃபோர் தேர்வுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் உத்தேச விடைகளில் பாடப்புத்தகங்களில் இருக்கும் விடைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என தேர்வர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பாடநூலில் இருக்கும் விடைகளுக்கு மாற்றாக ஒரு சில விடைகள் TNPSC குரூப் ஃபோர் உத்தேக விடைகளில் இருக்கின்றன. இவற்றை நீக்கிவிட்டு பள்ளி கல்வித்துறை பாடநூல்களில் இருக்கும் விடைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து இறுதி விடையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தேர்வர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். பலர் இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சிக்கு உத்தேக விடைகளை சேலஞ்ச் செய்து மெயில் அனுப்பியிருந்தாலும் டிஎன்பிஎஸ்சியின் இறுதி முடிவு அரசின் பாடநூலில் இடம்பெற்றுள்ள விடைகளாக இருக்க வேண்டும் என்பதே தேர்வர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதனால் இந்த இரு கோரிக்கைகளையும் TNPSC கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது தேர்வர்களின் இப்போதைய பெரும் எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது.